அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி வாசுகி பேசுகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் டப்பா. நம்ம வந்துட்டு வாட்டர் டப்பா வாங்கி தண்ணி குடிக்கிறோம். தண்ணி குடிச்சிட்டு அந்த வாட்டர் டப்பா வந்துட்டு பயன்படுத்திக்கிட்டு நாம் அப்படியே தூக்கி போட்டுடுறோம். இல்லை இதை நசுக்கி போட்டாலுமே சரிதான். இந்த நேரத்துக்கு வந்து நசுக்கி விட்டோம்னா நசுங்கின மாதிரி தெரியும். மறுபடியும் இதில் புஷ் பண்ணோன்னா பாருங்கள், நல்லா முழுசாக வந்துருச்சு. இதில் வந்து ஃபுல்லாக காற்று ஃபுல் பண்ணால், இப்போ வந்து நான் வாயால் வச்சு ஊதியிருக்கேன். காற்று ஃபுல் பண்ணால் நல்லா ஃபுல்லாகிடுச்சு. இதை வந்து மறுபடியும் அவங்க பயன்படுத்திக்குவாங்க. இந்த டப்பா வந்துட்டு நம்ம முடிஞ்சுன்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சாலுமே, நசுக்கி போட்டோன்னு நினச்சாலுமே மறுபடியும் அதை பயன்படுத்துவாங்க. அதனால் இது என்ன பண்ணோன்னா, டப்பாவில் வந்துட்டு அந்த மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடியை இது உள்ளே வச்சு திணிச்சிடணும். இதை இப்படி வச்சு வளைச்சிட்டு இது உள்ளே வச்சு நல்லா அப்படி திணிச்சு விட்டோம்னா நல்லா ப்ரெஸ் பண்ணி திணிச்சிட்டோன்னா, நல்லா ப்ரெஸ் பண்ணி இப்படி மூடியை உள்ளே திணிச்சிட்டோன்னா அந்த மூடியை அவங்களால வெளியில் எடுக்க முடியாது. இந்த டப்பாவை மறுபடியும் அவங்க பயன்படுத்த முடியாது. இதில் மறுபடியும் தண்ணி வச்சு நமக்கு விற்பனைக்கு அவங்க சேல் பண்ண முடியாது. ஓகேவா? சரி. PLF SHG PLFல வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த டவுட்ஸ்க்கெல்லாம் கிளியர் பண்ணிவிடுவோம். என்னென்னா, வருமானம் செய்யணும், நாங்கள் பணம் ஈட்டணும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ரெக்கார்ட்ஸ் எழுதுறது எப்படி அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி உள்ள பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு எழுதுறது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். வருமானம் ஈட்டுறது எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரில் என்ன பொருள் கிடைக்குதோ அந்த பொருளை வச்சு நாம் வருமானம் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா ஊர்லேயுமே மோஸ்ட்லி மாடு வந்து எல்லா ஊர்லேயுமே இருக்கும். மாடு, கறவை மாடு எல்லா ஊர்லேயுமே இருக்குது இல்லையா? அந்த மாடுகளில் இருந்துட்டு நாம் என்ன நினச்சிட்ருக்கோன்னா, பால் வியாபாரம் மட்டும்தான் நினச்சிட்ருக்கோம். மாட்டில் பால் வியாபாரம் மட்டும்தான் நம்ம மக்கள் நினைக்கிறது. பால் கறந்து விற்பனை செய்கிறோம், அதில் தயிர் போட்டு விற்கிறோம் அப்படின்றது மட்டும்தான். அந்த பால் விற்பனை செய்கிறத தாண்டி மாட்டு கோமியம், மாடு கோமியம் விடுது இல்லையா, அதை வந்துட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு பிடிக்கணும். இல்லை எல்லாம் எனி டைம் நம்மளால் உட்காந்துருந்தா அதை பிடிக்க முடியாது. அதுக்காக தான் அந்த கோமியத்தை வந்துட்டு எடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு மெத்தடு இருக்குது. அது எப்படி கோமியம் எடுக்கணுங்கிறத அந்த ஷெட்டு நம்ம அமைக்கிறோம் இல்லையா, மாட்டு கொட்டகை. மாட்டு கொட்டகையை அமைக்கும் போதே வந்துட்டு அந்த மாட்டு கோமியம் விடுற கோமியம் வந்துட்டு தனியாக வர மாதிரி அதை செய்யணும்.
அந்த மாதிரி அதை அமைச்சிக்கிட்டா அந்த கோமியத்தை நம்ம எடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, அந்த மாட்டு சாணம் இருக்குது இல்லையா, மாட்டு சாணத்தை எடுத்து உருண்டையாக பிடிச்சி அதை வந்து விபூதி பண்ணுறதுக்கும் பயன்படுத்தலாம். அது கூட சில பொருட்கள் சேர்க்கணும். அதை மாதிரியே விளக்கு பண்ணலாம். விளக்கு, அகல் விளக்கு, மாட்டு சாண அகல் விளக்கு பண்ணலாம். மாட்டு சாண பவுடர் காய விட்டு அதை பவுடராக்கி சேல் பண்ணலாம். எல்லா ஏரியாவிலையுமே மாட்டு சாணம் கிடைக்காது. மாட்டு சாணம் கிருமி நாசினி. அதை வந்து பயன்படுத்துறதுக்கு நிறைய ஏரியாவில் மாட்டு சாணம் கிடைக்காதையே தவிக்கிறாங்க. அதாவது வீடுக்கு வீடு அப்போல்லாம் வந்துட்டு வீடு மெழுகுவாங்க. இப்போ வந்து அதெல்லாம் கிடையாது. நம்மளாம் எல்லாருமே சிமெண்ட் வீடு பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? அதனால் வந்துட்டு சிமெண்ட் தர டைல்ஸ் போட்டிருக்கோம். அது வந்து அதை நம்ம பயன்படுத்துறதில்ல. வாசல் தெளிக்கிறதுக்கு, வாசலில் தூங்கி எழுந்ததும் தெளிக்கிறதுக்காக வேண்டிய மாட்டு சாணத்தை தேடுறாங்க. மாட்டு சாணம் இல்லாத ஏரியாவில் வந்து மாட்டு சாண பவுடர், சாண பவுடர் வாங்கி கரைச்சி தெளிக்கிறாங்க. இப்போ நாம் அதை வந்து தொழிலாகவே எடுத்து பண்ணலாம். நம்ம வீட்டில் ஒரு மாடு இருந்தது அப்படின்னாலே, இப்போ ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா, என் வீட்டில் வந்துட்டு ஒரு மாடு மட்டும்தான், ஒரு பசு மாடு. அந்த ஒரு பசுமாட்டில் எங்கள் தெரு மக்கள் ஃபுல்லாக எங்கள் ஒரு பசுமாட்டு சாணம் மட்டும்தான் எடுத்து கரைச்சி தெளிக்கிறாங்க. அப்போது ஒரு மாட்டு சாணம் வந்து எங்கள் தெரு ஃபுல்லாக சாணம் எடுக்கிறதுக்கு பத்தாது, சாணம் பத்தாது. சாணம் இல்லாத மக்கள்லாம் ரொம்ப தவிப்பாங்க வாசல் தெளிக்கிறதுக்கு, சாணத்தை கிடைக்காம அந்த மாதிரி இருக்குது. அதனால் அப்போது இப்போ வந்துட்டு நானும் அந்த மாட்டு சாணத்தில் வந்துட்டு ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது ஊதுபத்தி விளக்கு, அகல் விளக்கு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை வரட்டி பண்ணி வச்சிட்ருக்கேன். குட்டி குட்டியாக வரட்டி, குட்டி குட்டியாக ஒரு இவ்வளோ ஷேப், அந்த மாதிரி ஷேப்பில் வந்துட்டு ஒரு கப்பு அகலம் அந்த மாதிரி ஒரு மாட்டு சாண வரட்டி இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இந்த வரட்டியை வந்துட்டு ஃபாரின்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அளவுக்காக வேண்டி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம தொழில் வாய்ப்பு ஏற்படுத்திக்கலாம். அப்புறம் இன்னும் நமக்கு ஒரு சிலருக்கு வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியும். கம்ப்யூட்டர் சிஸ்டம் இருக்குது அப்படின்னாலே அவங்க வந்துட்டு சிஸ்டத்தை வச்சுக்கிட்டு வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்லைன் ஒர்க் எடுத்து அவங்க பண்ணலாம். அது இல்லாத நம்ம ஏரியாவில் எவ்வளோ பேர் வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆன்லைனில் தான் பதியணும். இப்போ பர்த் சர்டிஃபிகேட் வேணுமா ஆன்லைனில் பதியணும். டெத்து சர்டிஃபிகேட் வாங்கணுமா ஆன்லைனில் பதியணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இப்போ இது எல்லாமே நமக்கு ஆன்லைனில் பதிய வேண்டியிருக்கு. ஸ்கூல் காலேஜ் அப்ளிகேஷன் போடணுமா ஆன்லைனில் பண்ணணும். அதுக்கு வந்துட்டு நாம் வந்து சிஸ்டத்தில் இருந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு சிஸ்டம் இருக்குது அப்படின்னா நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் நம்ம மக்கள் வந்துட்டு அது தெரியாமல் சிஸ்டம் வச்சுருக்கவங்களே வெளியில் போவாங்க. ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு அங்கே போய் பதிஞ்சு அங்கே ஒரு அப்ளிகேஷனுக்கு 50 ரூபா, 60 ரூபா, 100 ரூபா, 250 ரூபா இப்படிலாம் கொடுத்துட்டு பதிஞ்சிட்டு வராங்க. ஓகே, இந்த மாதிரி நம்ம தொழில் வாய்ப்புக்கு வருமானம் ஈட்டிக்கலாம். நன்றி. வேறு எனி டவுட் இருந்தால் தாராளமாக பதிவிடுங்கள். நன்றி.